ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், IBS பற்றி நிறைய ரீல்ஸ் போட்டிருக்கேன். IBS அறிகுறிகள் என்ன, காரணங்கள் என்னென்ன, எந்த மாதிரியான உணவுகள்லாம் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரீல்ஸ் போட்டிருக்கேன். இந்த ரீல்ஸ் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, IBS இருக்கிறவங்க எது குடிச்சா அவங்களுடைய குடல் வந்து சந்தோஷமாக இருக்கும், அவங்கள ட்ரபிள் பண்ணாது அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறதே வந்து நம்ம ரெகுலராக செய்யக்கூடியது தாங்க ஜீரக தண்ணி. ஜீரகம் கொஞ்சம் எடுத்து அதை இடிச்சிட்டு சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கிறீங்க அப்படின்னா இந்த ஜீரகம் என்ன பண்ணுன்னா நம்ம குடலில் வந்து கேஸ் ஃபார்ம் ஆகிறத வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிடும். அது மட்டும் கிடையாது, குடலில் இருக்க தசைகளோட இறுக்கத்தை வந்து இலகுவாக்கும், தசைகளோட இயக்கத்தை வந்து சமச்சீராக வச்சிருக்கும். அதனால கான்ஸ்டிபேஷனும் ஆகாது, டயரியாவும் ஆகாது, அதோட சமச்சீரான இயக்கத்தில் இருக்கும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா பெப்பர்மெண்ட் டீ. இந்த பெப்பர்மெண்ட் டீ என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடலில் வந்து ஏதாவது ஸ்பாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய தசை இறுக்கம் ஏற்படுது அப்படின்னா அதையுமே கண்ட்ரோல் பண்ணி இலகுவாக்கி நம்ம சமச்சீராக வச்சிருக்கோம். குடலோட இயக்கம் எப்பொழுதுமே வந்து நார்மலாக இருக்கும். இது ரெண்டையும் ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆகும்னா, IBS இருக்கவங்களுக்கு அவங்களுடைய சிம்டம்ஸ் வந்து நல்லாவே பெட்டர் ஆகும். ஸோ வேற எந்த தொந்தரவுமே இருக்காது. ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல போடுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.